இப்படி யார் தூங்க சொன்னா உன்னை? ஆ, இப்படி யார் தூங்க சொன்னா? என்ன கண்ணடிக்கிற? ஆ, ரெயின் கோட்டு காயட்டும்னு போட்டு வச்சா அதில் நீ உன் பாடியை போட்டு வச்சிருக்க. இங்கே பாருடா, என்ன பாருடா, என்ன பாருடானா காலை காலை உதற. என் நைட்டி போடுது அவன் மேலே, அதனாலயா? ஓ, ஈரமாக இருக்கா? இல்லையே. எதுக்கு இப்போ இந்த ஸ்டைலு? ஐயோ, தூங்கியாச்சு. அழகா தூங்குறியா? ஆ, மூக்கு மட்டும் ஆடுது. ஐயோ, மூக்கு மட்டும் எதுக்கு தனியாக ஆடுது? எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் குறும்பன், நாலு மணிக்கு போய் ஜன்னலுக்கு பின்பக்கமாக அங்கே வந்து கத்துனா நான் என்ன பண்ணுறது? அதை மூஞ்சில் தண்ணி ஊற்றி விட்டேன். ஓடிப்போ அந்த பக்கமாக வா. சரி, கேட்டதுக்கு பதில் சொல்லு. ரெயின் கோட்டு மேலேயா படுத்த? காயை தானே போட்டேன் நான், ஈரமாக இருக்குன்னு. கேட்கறதுக்கு பதில் சொல்கிறா. என்ன பாரு, இங்கே பாரு, படுக்க இடமே இல்லையா? ஆ, இந்த இந்த டேபிள் ஃபுல்லாக இவங்க படுக்கிறதுக்கு தான் இடம் வச்சுருக்கு. ஆ, இந்த துணி போட்டு வச்சுருக்கு, அதெல்லாம் படுக்க மாட்டார். ம், ஹலோ சார், கோவம் வரப்போகுது, டிஸ்டர்ப் பண்ணுறேன்னா. ஐயோ, நெளிச்சு நெளிச்சு தூங்குதே. க்யூட் பாய், க்யூட் பாய். இப்போ தான் என் மனசே நிம்மதியாக இருக்குன்ற மாதிரி படுத்து கிடக்கான். ம், குட்டிப்பியா? அழகு நீ நடந்தால் நடை அழகு, அழகு நீ சிரித்தால் சிரிப்பு அழகு, அழகு நீ பேசும் தமிழ் அழகு, அழகு. ஏன் இப்படி முழிக்கிற? நீ ஒருவன் தான் அழகு, அழகு அழகு. ஹோ, தூங்கணும்னு எழுப்பி விட்டேன், முழிக்கிறான். அங்கும் ஒரு அழகு. சரி, நான் சொரிஞ்சு விட்றேன், நீ தூங்கு. அடாடா, என்ன சுகம், என்ன சுகம். சுகமாக சொரிஞ்சு விட்றி, சுகமாக சொரிஞ்சு விட்றி. ஓகேவா? தூங்குறியா? இங்கே மட்டும் சொரிஞ்சா போதும், விழுந்துருவாங்க பொத்துன்னு. இது என்னடா படுக்க மல்லாக்க? டேய், ஐயய்யா, பெப்பரப்பேன்.
ஆ? இப்படி இப்படியா படுப்பாங்க? வெக்கமா இல்லை? இப்போ வெக்கமா இல்லையாடா உனக்கு? அங்கே என்ன வாசலை பார்க்குறேன்? நான் உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பார், நான் உன்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன். அங்கங்கே வெளியே பார்த்துட்டு இருக்கேன். இது என்ன pose? What is this pose? What is this expose? ஆ, இது என்ன போஸ்? கண்ணடிக்காத, உலகமே பார்த்துட்டு இருக்கு. ஆமாம், வீடியோ போட போகிறேன். உன் லட்சணமான படுக்கையை வீடியோ போட போகிறேன். இப்படியா? வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை? கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? ஒரு ஜட்டி போடுறியா? ஒரு ஜட்டி போடுறியாடா? வெக்கம் கட்ட பயல. போடா டேய் போடா. ஒரு குத்திடு குத்திடுவேன். ஐயோ ஐயோ. பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய். கால் மட்டும் ஏன் இப்படியே இருக்கு? மூடுறா, மூடிக்கிட்டு போடு. பாய் சொல்லு எல்லாருக்கும். சரி, முதல்ல ஹாய் சொல்லு. உன் கண்ணாலே ஹாய் சொல்லுவார். டங். குட் மார்னிங் சொல்லு.